ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்கிறார்களே, தங்களின் விளக்கம் என்ன?
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு சொல்கிறாங்களே, அது பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உடலுக்கு நன்மை தருகிற செயல்கள், உடலுக்கு தீமை தருகிற செயல்கள் அப்படின்னு தனியாக இருக்கு, அப்படிதானே? இப்போ கல் உண்ணுதல் அப்படிங்கிறது உடலுக்கு கெடுதல், உணவு உண்ணுதல் அப்படின்னா உடலுக்கு சௌக்கியம், க்ஷேமம், அது மாதிரி உடலுக்கு. அதே மாதிரி உள்ளத்திற்கு நன்மை தருகிற செயல்கள், உள்ளத்திற்கு கெடுதல் செய்கிற செயல்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ உள்ளத்துக்கு நல்லது பண்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜபம், பூஜை, தியானம், இதெல்லாம் மன ஒருமைப்பாட்டை, மன உறுதியை வளர்க்கும், உள்ளத்திற்கு உறுதியை தருகிற செயல்கள். ஆனா சில பண்புகள், இப்ப காமம், குரோதம், காமம்னா ஆசை, குரோதம்னா கோபம், லோபம்னா பற்று, மோகம்ங்கிறது மயக்கம், மாத்சரியம், இதெல்லாம் உள்ளத்திற்கு தீமை தருகிற பண்புகள். அது மாதிரி அறிவுக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகம் அப்படிங்கிறது ஒரு வியாதி. அறிவில் இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு அறியாமை, சுத்தமாகவே தெரிஞ்சுக்காம கல்லாப்பிழையும்னே சொல்லுவார். அது மாதிரி ஒரு விஷயம். முடிந்த முடிவாய், உறுதியாய், இறுதியாய், சரியாய், அப்படி சொல்றது தான் அறிவு. அது அறிவுக்கு நன்மை, அறிவுக்கு தீமை. சந்தேகம் வந்துடுதுன்னா அறிவுக்கு தீமை, அப்படிதானே? அதே மாதிரி ஆன்மாவிற்கு நன்மை தருகிற செயல். ஆன்மாவுக்கு நன்மை தரும்னா கர்மாவை அழிக்கும், ஞானத்தை வளர்க்கும். ஆன்மாவுக்கு கெடுதல் தருகின்ற செயல் அப்படின்னா கர்மாவை வளர்க்கும், ஏதோ பாவத்தை பண்ணி ஆன்மா சிக்கிக்கும். இப்படி உடலுக்கும் உள்ளத்திற்கும் அறிவிற்கும் ஆன்மாவிற்கும் நல்லவைகளை அதிகப்படுத்தி உடலுக்கும் உள்ளத்திற்கும் அறிவுக்கும் ஆன்மாவிற்கும் தீயவைகளை விலக்கி வைக்கின்ற யாது ஒரு செயல் உண்டோ அந்த செயலுக்கு ஆலயம் தொழுவது என்று பெயர். அது ஆலயம் தொழுவது அப்படிங்கிறது என்னன்னா, இதுக்கு ஒரு தனி அக்கறையா இருந்து அதை செய்யறது. சாலவும் நன்று அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஆலயம் தொழுவது அப்படிங்கிறது சில செயல்களை வைக்க சொல்லுகிறது, சில செயல்களை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறது. கொள்ளுவதும் தள்ளுவதும், டூ அண்ட் டோன்ட்னு சொல்றோமோ இல்லையோ ஆங்கிலத்துல, அந்த மாதிரி செய்ய தகுந்ததும் செய்ய தகாததும் ஆகிற விஷயங்களை வரையறுக்கிறது இந்த ஆலய தரிசன விதி. அது மாதிரி நாம பின்பற்றிட்டோம் அப்படின்னு சொன்னா அது உடலுக்கு வியாதியை அழிச்சு ஆரோக்கியத்தையும், மனசுக்கு கவலையை அழிச்சு சந்தோஷத்தையும், அறிவுக்கு குழப்பத்தை அழிச்சு தெளிவையும், ஆன்மாவுக்கு அடிமைத்தனத்தை அழிச்சு மோட்சத்தையும் அதுவே கொடுக்கறதுனால உடலோடு மட்டுமல்லாமல் உள்ளத்தோடு மட்டுமல்லாமல் நான்கிற்கும் நன்மையை செய்வதனால் சாலவும் நன்று என்று அருமையாக தமிழனால் சொல்லப்பட்டது. அதனால ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அப்படி ஆலயம் தொழைனா மிகப்பெரிய நஷ்டத்துக்கு நம்ம ஆளாவோமே தவிர ஆலயத்துக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. தொழாதவனுக்கு தான் அதனால மிகப்பெரிய ஒரு லாபம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கையில வச்சுருக்கிற பணம் தொலைஞ்சு போயிடுதுன்னு வச்சுக்கோ, அது குறைந்த பணமாக இருந்தாலும் மதிப்பிற்குரியதாக தோன்றும். அதுல மிகுதியான ஒரு பணம் தொலைஞ்சு போச்சுன்னா அது எவ்வளவு நஷ்டம். அந்த மாதிரி ஆலயம் தொழாமல் இருப்பது இழம் இழப்பதற்கு சமானம். அதனாலதான் சாலவும் நன்று. அப்படி தொழுவது என்பது ஏய்ப்பு இல் அன்பு வைப்பு கான்னு சொல்றார். ஏய்ப்பு இல் அன்பு, பொய்யில்லாத இறையன்பானது வைப்பை போன்று, வைப்பு நிதியை போன்று நமக்கு நன்மையை செய்வது இறையன்பு. அதை ஏற்படுத்தி நாம் நலம் செய்ய முயற்சி செய்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.